குருவே சரணம், குருவே சரணம். அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஆஸ்ட்ரோ எஸ் சந்திரசேகர். நாம் முந்தைய பதிவில் காலச்சக்கரம் என்பது பற்றி விரிவாக பார்த்தோம். நாம் இந்த பதிவில் இராசிகள் என்றால் என்ன, ராசிகளின் உருவங்கள் என்னென்ன, ராசிகளின் மாதங்கள் என்னென்ன, ராசிகளின் உடல் உறுப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். காலச்சக்கரத்தை 12 பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. இந்த 12 பாகங்கள் தான் 12 இராசிகள் என்பதாகும். இதனை 12 இராசிகள் மட்டுமல்ல, 12 வீடுகள், 12 ஸ்தானங்கள், 12 பாவங்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இவைகளை பற்றி நாம் போக போக பார்ப்போம். இப்போது 12 இராசிகள் என்பது என்ன என்பதை பார்ப்போம். அவைகள்தான் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இவைகள்தான் 12 இராசிகள் என்பதாகும். ஜோதிடத்திற்கு இதுதான் அடிப்படை. இதனை மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். 12 இராசிகள் என்பது நன்கு மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்பதை நன்கு மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த 12 ராசிகளுக்கும் உருவங்கள் உள்ளன. அவை மேஷ ராசிக்கு ஆடு, ரிஷப ராசிக்கு காளை மாடு, மிதுன ராசிக்கு ஆணும் பெண்ணும் இணைந்திருத்தல், கடக ராசிக்கு நண்டு, சிம்ம ராசிக்கு சிங்கம், கன்னி ராசிக்கு அழகிய பெண், துலாம் ராசிக்கு தராசு, விருச்சக ராசி தேள், தனுசு ராசிக்கு வில்லம்பு, மகர ராசிக்கு கடல் குதிரை, கும்ப ராசிக்கு கோபுர கலசம், மீன ராசிக்கு இரட்டை மீன். அதாவது மேஷத்திற்கு ஆடு, ரிஷபத்துக்கு காளை மாடு, மிதுனத்துக்கு ஆணும் பெண்ணும் இணைந்திருத்தல் போன்றது, கடக ராசிக்கு நண்டு, சிம்ம ராசிக்கு சிங்கம், கன்னி ராசிக்கு அழகிய பெண், துலாம் ராசிக்கு தராசு, விருச்சக ராசிக்கு தேள், தனுசு ராசிக்கு வில்லம்பு, மகரத்துக்கு கடல் குதிரை, கும்பத்திற்கு கோபுர கலசம், மீனத்துக்கு இரட்டை மீன். இதுவே ராசிகளின் உருவங்கள். அடுத்து ராசிகளின் மாதங்கள்.
இந்த 12 ராசிகளும் 12 Tamil மாதங்களை குறிக்கும். அதன்படி மேஷராசிக்கு சித்திரை, ரிஷபராசிக்கு வைகாசி, மிதுன ராசிக்கு ஆனி, கடக ராசிக்கு ஆடி, சிம்ம ராசிக்கு ஆவணி, கன்னி ராசிக்கு புரட்டாசி, துலாம் ராசிக்கு ஐப்பசி, விருச்சக ராசிக்கு கார்த்திகை, தனுசு ராசிக்கு மார்கழி, மகர ராசிக்கு தை, கும்ப ராசிக்கு மாசி, மீன ராசிக்கு பங்குனி. இவைகள்தான் 12 ராசிக்கு 12 மாதங்கள். அடுத்து உடல் உறுப்புகள். 12 ராசிகளும் நமது உடல் உறுப்புகளில் ஒவ்வொரு பாகத்தை குறிக்கும். அதன்படி மேஷராசி தலையையும், ரிஷபராசி முகத்தையும், மிதுன rasi தோள்பட்டை கை பகுதியையும், கடகராசி மார்பு பகுதியையும், சிம்ம rasi இதயத்தையும், கன்னி rasi வயிறு, துலாம் rasi சிறுநீரகம் கர்ப்பப்பை, விருச்சக rasi மர்மஸ்தானம், தனுசு rasi தொடைப்பகுதி, மகர rasi முழங்கால், கும்பராசி கணுக்கால், மீன rasi பாதத்தையும் குறிக்கும். இவையே ராசிகளின் உடல் உறுப்புகள் ஆகும். நாம் இந்த பதிவில் இராசிகள் என்னென்ன, ராசிகளின் மாதங்கள் என்னென்ன, ராசிகளின் உருவங்கள் என்னென்ன, ராசிகளின் உறுப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் ராசிகளின் தன்மை, ஒற்றைப்படை இரட்டைப்படை rasi, ஆண் பெண் rasi பற்றி பார்ப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.